ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து காடை பிரியாணி செய்யறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேன். இந்த பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா பிரியாணி காட்டிலும் இந்த காடை பிரியாணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இதை எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், பிரியாணி செய்வதுக்குள்ளே எல்லா பொருளையுமே எடுத்து வச்சுட்டேன். இந்த உலக்கு வந்து 2 கப்பு வந்து ஜீரக சம்பா அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் 4 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, கொஞ்சம் பச்சை மிளகு, லெமன், அப்புறம் சில்லி பவுடர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், எலுமிச்சம்பழம், மல்லி இலை, புதினா இலை, உப்பு, எண்ணெய், அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்குள்ள அந்த ஸ்பைசஸ். இவ்வளவுதான் பிரியாணி செய்யறதுக்குரிய பொருள். இப்போ வந்து பாருங்கள், காடை இறைச்சி நல்லா கழுவி மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு பிரியாணி செய்யறதுக்குரிய பாத்திரத்தை வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டேன். ஸ்பைசஸ் எல்லாம் வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஆனியனை போட்டுக்கலாம், பெரிய வெங்காயத்தை. இது நம்ம போடும்போது நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு உதிரி உதிரியாக போட்டோம்னா உள்ளி வந்து சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ நம்ம வந்து இந்த காடை இறைச்சியை வந்து நம்ம வந்து மசாலா போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு கொஞ்சம் உப்பு, அப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகா வத்தல் தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் தயிர், இவ்வளோத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் இந்த காடை இறைச்சி நம்ம அப்படியே ஊற விட்டுறலாம். இப்போ இங்கே பாருங்க, உள்ளி வந்து நல்லா வதங்கிட்டே இருக்குது. இது வந்து உள்ளியும் அதே போல் நம்ம பிரியாணி செய்யும்போது உள்ளி வந்து நல்லா வதங்கணும். ஃப்ரை ஆனால் தான் அந்த பிரியாணிக்கு வந்து அந்த டேஸ்ட்டே தரும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஏற்கனவே நம்ம இறைச்சியில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகா வத்தல் சேர்த்து தான் விரவி வச்சுருக்கோம். அதனால இதில் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்தா போதும். அதுக்கப்புறமா பாருங்க, அந்த மிளகா வத்தல் உள்ள பச்சை வாசனை போகிறது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வந்து நம்ம வந்து கிண்டி விட்டுறலாம். அப்படியே கிண்டி விட்டுட்டு இங்கே பாருங்களேன், இன்னொரு ஸ்டவ்வில் வந்து நான் வந்து காடை இறைச்சி வந்து ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன். காடை இறைச்சி பிரியாணிக்கு வாங்கியிருந்தேன்னா அதில் கொஞ்சம் எடுத்து ஃப்ரை பண்ணுறதுக்காக அதை ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன். இங்கே வந்து மிளகா வத்தல் எல்லாம் போட்டு கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்ததுனால ஒரு 4-5 ஸ்பூன் போல் சேர்த்தேன். நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பிரியாணிக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா பச்சை மிளகையும் சேர்த்துட்டேன். இதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் மல்லி இலையும் கொஞ்சம் புதினா இலையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதையும் போட்டு நல்லா கிண்டி விடலாம். எங்கள் வீட்டில் வந்து ரம்ப இலை இருந்துச்சு, அதுலேயும் வந்து 2 ரம்ப இலை போட்டேன். ரம்ப இலை போட்டிங்கன்னா பிரியாணிக்கு ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் பார்த்துடுங்க. அந்த ரம்ப இலையை வந்து போட்டிருந்தேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வந்து நம்ம வந்து கிண்டி விட்டுறலாம். இந்த மல்லி இலை, புதினா இலை, இதில் உள்ள அந்த வாசனை எல்லாம் வர தொடங்கிட்டு இப்போ இந்த நேரத்தில் பாருங்கள், நம்ம வந்து தக்காளி பழம் சேர்க்கலாம். இதில் ஒரு 3 தக்காளி பழம் இருக்குது, கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விடலாம். நம்ம இந்த நேரத்தில் தக்காளி பழம் போட்டுட்டு நம்ம ரைஸுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த ரைஸுக்கு தேவையான உப்பை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து காடை இறைச்சியில் உப்பு போட்டு தான் விரைவி வச்சுருக்கோம். இப்போ ரைஸுக்கு தேவையான உப்பை போட்டு நம்ம வந்து நல்லா வந்து தக்காளியை வதக்கி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், ரைஸ் வந்து நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் அது ஊற வச்சுருக்கேன். இப்போ இங்கே பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம வந்து இந்த இறைச்சியை வந்து நம்ம சேர்த்துடலாம். காடை இறைச்சியை இது ஏற்கனவே நம்ம மசாலா போட்டு தானே விரைவி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுருவோம். இது வந்து கொஞ்சம் நல்லா குக் ஆகட்டு. ஆனால் வந்து பாருங்கள், காடை இறைச்சி வந்து சீக்கிரம் குக் ஆயிரும். மற்ற பிராய்லர் கோழி மாதிரி சீக்கிரமாக குக் ஆயிரும். சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால் சீக்கிரமாக குக் ஆகும். மூடி போட்டு இங்கே பாருங்கள், மூடி திறந்தாச்சுன்னா செமையாக அழகாக வந்துருந்துச்சு. இப்போ பின்னும் லைட்டாக 2-3 வாட்டி நல்லா வந்து கிண்டி விட்டுறலாம். நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து தயிர் சேர்க்கலாம். தயிரையும் சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம வந்து கிண்டி விட்டுருவோம். அந்த தயிரெல்லாம் சேர்க்கும்போது அந்த பிரியாணிக்கு இது Taste வந்து ரொம்ப நல்லா இருக்கும் பார்த்துடுங்க. நம்ம வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுறலாம். கிண்டி விட்டுட்டு அதை அப்படியே நம்ம வந்து இந்த சிக்கன் கொஞ்சம் வேகிறது வரைக்கும், ஏற்கனவே வெந்துட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டோம்னா கொஞ்சம் கூட வேகும். வெந்த பிறகு நம்ம வந்து என்ன பண்ணலான்னா இதுக்கு தேவையான தண்ணியை வந்து சேர்க்கலாம். பிரியாணிக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணியை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நான் வந்து எந்த அளவு எடுத்திருக்கேன்னா 2 கப்பு அரிசி எடுத்தேன் பார்த்தீங்களா, 3.75 கப்பு அளவு, அதாவது ஒரு கப்புக்கு வந்து 1.75 கப் அளவு தண்ணி எடுத்திருந்தேன். அந்த தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி போட்டாச்சு. இப்போ பாருங்க, மூடி திறந்து பார்த்தாச்சுன்னா செம்மையாக கொதிச்சுட்டு தண்ணி. ஏற்கனவே நான் வந்து கொதிச்ச தண்ணி தான் ஊற்றிருந்தேன், அதனால சீக்கிரமே கொதிச்சுட்டு இப்போ நம்ம வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியும் சேர்த்துட்டு ஒரு 2-3 வாட்டி நல்லா கிண்டி விட்டுட்டு, என்னன்னா அந்த சிக்கன் எல்லா இடமுமே பறந்து கிடைக்கணும், ஒரே சைடில் பேரக்கூடாது பார்த்தீங்களா. அதனால நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டுடலாம். நம்ம வந்து சும்மா சும்மா கிண்டக்கூடாது. சும்மா சும்மா கிண்டினோன்னா ரைஸ் எல்லாம் வந்து உடஞ்சி போயிடும். அதனால முதல்ல அரிசி போட்டுட்டு கொஞ்சம் அந்த லெமனை ஊற்றிட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு அப்படியே நம்ம வந்து மூடி போட்டுடலாம். அதுக்கப்புறம் இடையில வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். இங்கே பாருங்களேன், சூப்பராக வந்து ரைஸ் வந்து குக் ஆகிட்டு ஒரு முக்கால் ஸ்டேஜ் அளவுக்கு மேலேயே குக் ஆகி வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம ஃபைனலாட்டு வந்து எடுத்து வச்சிருந்தோம் மல்லி இலை, புதினா இலை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து இதுக்கு மேலே அப்படியே பப்பரப்பான்னு தூவி விட்டுட்டு நம்ம வந்து இதில் வந்து வாழை இலை போட்டு நம்ம வந்து தம் கட்ட போகிறோம். பாருங்க, வாழை இலை போட்டு தம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஃபாயில் பேப்பர் போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ வாழை இலையும் போட்டாச்சு. அதுக்கு மேலே ஃபாயில் பேப்பரையும் போட்டுட்டு நம்ம வந்து நல்லா வந்து இந்த பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி உள்ள மூடி போட்டு சூப்பராக வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு நல்ல கனமான பாத்திரத்தில் தண்ணி எடுத்துட்டு அந்த பாத்திரத்துக்கு மேலே வச்சா போதும். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வைக்கணும். ஜாஸ்தி ஃபயர் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் அப்படியே வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா செம்மையான காடை பிரியாணி நமக்கு ரெடி ஆயிட்டு ரொம்ப வாசனையாக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வாழை இலையில உள்ள ஃப்ளேவர் எல்லாம் இறங்கி சூப்பராக செம்மையாக இருந்துச்சு. ரைஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக இருந்தது, பீஸ் எல்லாம் உடையவே இல்லை, முழுசாகவே இருந்துச்சு. இன்னைக்கு வந்து சூப்பரான காடை பிரியாணி வந்து ரெடி ஆயிட்டு இதை வந்து நாங்கள் வந்து மதியம் வந்து சாப்பிட போகிறோம். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள், செம்மையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்து அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். காடை பிரியாணி உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நாங்கள் வந்து பிரியாணி சாப்பிட போகிறோம். பிரியாணி சாப்பிட்டுட்டு இதுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு சொல்ல போகிறோம்.
சூப்பரான காடை பிரியாணி நமக்கு ரெடி ஆயிட்டு. இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். இது வந்து காடை பிரியாணி, அப்புறம் வந்து சிக்கன் 65 போட்டிருக்கிறேன். இது வந்து தயிர் கூட்டு, அப்புறம் வந்து தீயல். இந்த தீயல் கூட்டு வந்து நான் எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அதை வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பிரியாணி சாப்பிட்றேன்.
பிரியாணி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா மக்களே பிரியாணி?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா பிரியாணி?
சூப்பரா இருக்கு பிரியாணி, சூப்பரா.
மம்மி சொல்லு மோளே.
சூப்பரா இருக்குமா?
அபி சொல்லு. பாருங்க, பிள்ளைங்க எல்லாம் சொல்லிட்டாங்க சூப்பரா இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் செய்து பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும்.